சப்பாத்திக்கு ஒரு சூப்பரான சைட் டிஷ் தாங்க பார்க்க போகிறோம். சப்பாத்தி தால் செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. செய்யறது ரொம்பவே ஈஸி. ஜஸ்ட் ஒரு டென் மினிட்ஸில் செஞ்சு முடிச்சிடலாம். இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. Welcome to Ani's food corner. பைத்தம்பருப்பு எவ்வளோ தேவையோ அதை எடுத்துகிட்டு லேசாக வறுத்து எடுத்துக்கோங்க. கலர் மாறக்கூடாது. லோ லோ ஃப்ளேமில் வச்சுட்டு லேசாக வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ லேசாக வாசம் வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இது நல்லா தண்ணி ஊற்றி கழுவி எடுத்துக்கோங்க. இப்போ தேவையான அளவு தண்ணி சேர்த்துட்டு இந்த பருப்புலேயே வெங்காயம், தக்காளி, பூண்டு, பச்சை மிளகாய், கூடவே மிளகாய்த்தூள் சேர்த்துக்கோங்க. மிளகாய்த்தூள் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க, ஏன்னா நம்ம பச்சை மிளகாய் காஞ்ச மிளகாலாம் சேர்த்துருக்கோம். மெ ம மஞ்சள் தூள், உப்பு இதை சேர்த்துட்டு பெருங்காயமும் சேர்த்துட்டு குக்கர் மூடி ரெண்டு விசில் வச்சுருங்க. பருப்பு வேகிறதுக்குள்ளே சப்பாத்திக்கு மாவு பிசைஞ்சிடலாம். ஒரு பவுல் எடுத்துகிட்டு கோதுமை மாவு சேர்த்துட்டு அதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துருங்க. எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் வந்து சூடு பண்ணிலாம் சேர்க்க தேவையில்ல, அப்படியே சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு உப்பும் எண்ணெயும் மாவில் எல்லா பக்கமும் வர மாதிரி நல்லா கலந்து கொடுத்துருங்க. கலந்து கொடுத்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்துக்கணும். பாருங்கள் எவ்வளோ நல்லா சாஃப்டாக இருக்குது. இதை ஒரு பத்து நிமிஷத்துக்கு தட்டு போட்டு மூடி வச்சுருங்க. இப்போ பாருங்கள் பருப்பு நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ இந்த பருப்பு நல்லா கடைஞ்சிட்டு நம்ம தாளிச்சிட வேண்டியதுதான். இந்த மாதிரி ஹெல்த்தியான ரெசிபிஸ் நிறைய நம்ம சேனலில் போட்டிருக்கோம். அதனால் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க இந்த வீடியோஸ்லாம் பிடிச்சிருந்தா லைக் போட்டு விட்டுட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. இப்போ நம்ம தாளிச்சிடலாம். ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு, காஞ்ச மிளகாய், கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம கடைஞ்சி வச்ச அந்த பருப்பை சேர்த்துட்டு கொஞ்சமாக புளி சேர்த்துருங்க. புளி நிறைய சேர்க்கக்கூடாது, ஏன்னா நம்ம தக்காளி நிறைய சேர்த்தா தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ கொத்தமல்லி தூவிட்டு நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். சூப்பரான தால் சா அருமையாக ரெடி ஆயிடுச்சு. இப்போ சப்பாத்தி மாவும் நல்லா ஊறிடுச்சு. இப்போ நம்ம இதை சின்ன சின்ன உருண்டையாக எடுத்துட்டு இப்போ நம்ம எவ்வளோ நல்லா சாஃப்டாக சப்பாத்தி வருதுன்னு பாருங்கள். சப்பாத்தி மாவை இந்த மாதிரி சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டி எடுத்துக்கோங்க. இப்போ மாவு போட்டு நம்ம அதே அளவுக்கு நல்லா தேய்ச்சிட்டு சப்பாத்தி செய்யலாம். இதுவுமே நல்லா சாஃப்டாக வரும். இல்லை நல்லா லேயர் லேயராக வரணும்னா சப்பாத்தி மாவை முழுசாக தேய்க்காமல் இந்த மாதிரி கொஞ்சம் சின்ன சைஸில் தேய்ச்சிட்டு இதில் பசங்களுக்கு கொடுக்குறதா இருந்தால் நெய் சேர்த்துக்கோங்க. இல்லை பெரியவங்க சாப்பிட்றதா இருந்தால் எண்ணெய் இந்த மாதிரி சுற்றி தடவி எடுத்துக்கோங்க. தடவிட்டு இதை வந்து மடிச்சுட்டு திரும்பி அந்த இடத்துலையும் நெய் இல்லைன்னா எண்ணெய் அப்ளை பண்ணிக்கோங்க. இதே மாதிரி எல்லா உருண்டையும் பண்ணி வச்சிட்டிங்கன்னா அதை தேய்ச்சிட்டு செய்யும் போது நல்ல லேயர் லேயராக வரும். இப்போ நான் சப்பாத்தி செஞ்சு காட்டுறேன் பாருங்கள். எந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக உப்பி வருது பாருங்கள். இப்போ அதே மாதிரி இப்போ நம்ம எண்ணெய் தடவி செஞ்ச சப்பாத்தியும் செஞ்சு காட்டுறேன் பாருங்கள். எவ்வளோ நல்லா மாவு நல்லா உப்பி பிரிஞ்சு வருது, லேயர் லேயராக பிரிஞ்சு வருது பாருங்கள். இந்த மாதிரி சூப்பர் சாஃப்டான சப்பாத்தி செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இதே மாதிரி பக்குவத்தில் மாவு பிசைஞ்சு எடுங்க.
இப்போ நான் சப்பாத்தி இது மாதிரி பிரித்து காட்டுறேன் பாருங்கள். இதில் எவ்வளோ நல்லா லேயர் லேயராக எவ்வளோ சாஃப்டாக வந்திருக்கு. இது சப்பாத்தி எவ்வளோ நேரத்துக்கு ஆறுனாலுமே நமக்கு நல்லா சாஃப்டாகவே இருக்கும். இந்த சூப்பர் சாஃப்டான சப்பாத்திக்கு காரசாரமான பருப்பு தால் செம்ம காம்பினேஷனுங்க. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நன்றி, வணக்கம்.